இதுதான் அந்த சர்டிஃபிகேட்டுங்க. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, 5 லட்சம் ரூபாய்க்கான முதலீடு நம்மளுக்கு தேவைப்படுறப்போ மத்திய அரசே கடன் கொடுக்குது. அந்த கடன் வாங்குறதுக்கான சர்டிஃபிகேட் இதுதான். ஸோ இப்போ அதெல்லாம் என்ன ஏது அப்படிங்கிறத தெளிவாக இன்றைய அறிய வேண்டிய அவசிய அண்மை செய்தியில பார்க்கலாம். கடந்த பட்ஜெட்டின் போது மத்திய அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிறு குறு தொழில்களுக்கு மூலதன தேவைக்காக அவங்களுக்கு கடன் வாங்குவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு ப்ரொவைட் பண்ணி அந்த கிரெடிட் கார்டு மூலியமாக 5 லட்சம் ரூபா வரைக்கும் கடன் தரப்போறோம்னு சொல்லி திட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அந்த திட்டம் அறிவிச்சப்பவே உங்களுக்கு ஒரு காணொலி வெளியிட்டிருந்தேன். அப்பவே நிறைய பேர் அண்ணா அதுக்கு என்னென்னமெல்லாம் தேவைன்னு சொல்லியிருந்தீங்க, அதை கேட்டிருந்தீங்க. அதற்காகவும் காணொலி தனித்தனியாக ரீல்ஸில் ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். அதையொட்டி அண்ணா ஒரு தொகுப்பாக வழங்குங்க, முழு தகவலும் ஒரே இடத்துல தெரிஞ்சுக்கிற மாதிரி வழங்குங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதனால நம்மளுடைய CCNews தமிழ்ல நம்மளுடைய ஜெம்சி நெட்வொர்க்குடைய குடும்ப உறவுகளுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் முன்வைக்கிறேன். ஸோ இப்போ இந்த திட்டத்துல யார் யாரெல்லாம் பலன் பெறலாம், அதுக்கு என்னென்ன சான்றிதழ்கள் தேவை, என்னென்னமெல்லாம் நம்ம இது நாள் வரைக்கும் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக வச்சிடுறேன். அது மூலியமாக நீங்க அந்த கேட்டகரியில் இருக்கிறீங்களா அப்படிங்கிறத சீர்தூக்கி பார்த்துட்டு மறக்காம நீங்க அதை பயன்படுத்திக்கங்க. தேவைன்னா உள்ள போறதுக்கு முன்னாடியே தெளிவாக சொல்லிடுறேன், கடன் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக வாங்காதீங்க. உங்களுக்கு தேவை, அதுவும் இந்த சூழ்நிலையில் இந்த கடன் கிடைத்தால் மட்டுமே நான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், இருக்கிற பிரச்சனையிலிருந்து மீள முடியுங்கிற அந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தால் மட்டுமே கடனை வாங்குங்க. மற்றபடி கிடைக்குதுன்னு வாங்கி உங்களுடைய எப்படி சொல்லுங்க பொருளாதார சுமையை அதிகப்படுத்திக்காதீங்க. ஸோ இப்போ யார் யாரெல்லாம் இதுல பலன் பெறலாம் அப்படின்னா முன்பே சொன்ன மாதிரி இந்த சான்றிதழ், ஸோ தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சான்றிதழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உதயம் போர்ட்டல், மத்திய அரசுடைய உதயம் போர்ட்டல்ல சிறு குறு தொழில்கள் உங்களுக்கானது. ஒரு பேன் கார்டு வேணும், ஆதார் நம்பர் வேணும், ஆதார் நம்பரோட மொபைல் நம்பர் இணைஞ்சிருக்கணும், ஒரு வங்கி கணக்கு இருக்கணும். அதை வச்சு உங்களுக்கு தொழிலுக்கான பேர், எங்கே வேலை செய்கிறீங்க, அதாவது எந்த இடத்துல உங்கள் தொழில் செய்கிறீங்கிறதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இந்த சான்றிதழை நம்ம அங்கிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அந்த சான்றிதழுக்கு ஏற்றாற் போல ஒரு வங்கி கணக்கு வைத்து அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், உங்களுடைய தொழிலுக்கான பரிவர்த்தனைகளை செய்து கொண்டிருக்கணும். ஸோ வெறும் இந்த மாதிரி சான்றிதழை சும்மா மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. தொழில் செய்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி ஒரு வங்கி கணக்கில் இருக்கணும். டிரான்சாக்ஷன், அதாவது பர்ச்சேஸு, சேல்ஸு, இல்லை நீங்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு சேவையே செய்துட்டு இருக்கீங்கனாலும் அந்த சேவைக்கு அவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கட்டணம் எல்லாம் வந்து முறையாக பதிவாயிட்டே வந்திருக்கணும். அதை தொடர்ந்து நீங்கள் IT file பண்ணியிருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, அது ஒரு பெரிய ஃபேக்டராக இது இந்த நொடி வரைக்கும் தகவல் நம்மளுக்கு வரல. ஓகேங்களா? இந்த சான்றிதழும் இந்த வங்கி கணக்கும் வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்கள அந்த சிபில் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த சிபில் எல்லாம் செக் பண்ணிட்டு உங்களுக்கான கடனை தருவாங்க. அதாவது அந்த கடன் அட்டையை தருவாங்க. அந்த அட்டையை வச்சு நீங்க கடன் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போதை வரைக்கும் ஒரு அவுட்லைனாக நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல், இந்த ஏப்ரல் 2025 இந்த திட்டம் தொடங்கப்படுவதாக கடந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருந்தாங்க. ஸோ திட்டம் எப்ப தொடங்குறது, தொடங்குறப்போ எந்த இணையதளத்துல விண்ணப்பிக்கிறது, நல்லா நோட் பண்ணுங்க, எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த காணொலியில பார்க்கலாம். ஸோ இப்ப நம்ம சொன்ன இந்த விஷயத்தை வச்சு ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நிறைய பேர் வந்து அடுத்த கேட்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, இந்த சான்றிதழை இதுவரை நான் இன்னும் வாங்கவில்லை அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னா, தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், வங்கி கணக்கெல்லாம் இருக்கு, எனக்கான வங்கி பரிவர்த்தனைகள்லாம் அதுல கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இப்பவாவது தவறாம என்ன பண்றீங்கன்னா இந்த சான்றிதழை வாங்கிக்கிங்க. சிறு குறு தொழில்களுக்கான சான்றிதழ் MSME அப்படிங்கிற சர்டிஃபிகேட் இது. இதற்குன்னே ஒரு தனியாக ஒரு இணையதளம் இருக்குது, உதயம், UDYAM, உதயம் அப்படின்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணுங்க. மத்திய அரசுடைய வெப்சைட் வரும், udayam.gov.in வரும். ஸோ அதுல உள்ள போய் கேட்கறதெல்லாம் பதிவு பண்ணிக்கங்க, விவரம் தெரிஞ்சவங்க. ஒருவேளை இன்னும் பாமரத்தனமா இருப்பாங்க இல்லைங்களா, எனக்கு படிப்பறிவில்லை, ஆனால் தொழில் நல்லா வெள்ள எஸ்டாப்ளிஷா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு அது வந்து நானே வந்து இந்த சான்றிதழை வாங்குறதுக்கு எனக்கு சிரமமா இருக்கு, வேற எங்க வாங்குறதுக்கு வாய்ப்புன்னா மத்திய அரசுடைய பொது சேவை மையங்கள்லயோ இன்னும் இணையதள சென்டர்கள்லயோ உங்களுக்கு நம்பகமான, ஏன்னா OTP எல்லாம் பதிவிட வேண்டியது வரும். ஸோ அதனால உங்களுக்கு நம்பகமான ஒரு இடத்துல என்ன பண்றீங்கன்னா நீங்க தொடர்பு கொண்டு அந்த சான்றிதழை பதிவு பண்ணி வாங்கி வச்சுக்கங்க. இது நாள் வரைக்கும் வாங்காம இருந்தாலும் வாங்கி வச்சுக்கங்க. இந்த திட்டத்துக்காக மட்டுமல்லாது வருங்காலங்களில் உங்களுக்கு வேற ஏதாவது மத்திய மாநில அரசுகளுடைய திட்டங்கள் வந்தாலும் இந்த தொழில் தான் நீங்க செய்யறீங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு இந்த சான்றிதழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சான்றிதழை நம்ம வாங்கியிலேயே ஆதாரை ஃபிளட்ஜ் பண்ணி, அதாவது ஆதார் பேஸ் பண்ணி தான் நம்ம வாங்குறோம். ஆதார் OTP வச்சுதான் இதை அப்ளை பண்றோம். ஸோ அதனால உங்களுடைய ஆதார் நம்பரை அடிச்சாலே இவர் இன்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறார், அதற்கான மத்திய மாநில அரசுகள் திட்டத்துல எது எதுல எல்லாம் இணைஞ்சிருக்காரு, இல்லை இந்த சான்றிதழ் எப்ப எடுத்தாரு, என்னென்ன செய்துட்டு இருக்காருங்கிறதெல்லாம் தெளிவா அதுல வந்துடும். ஸோ இது மூலியமாக நம்ம அரசாங்கத்துக்கு என்ன ஒரு தகவலை கொடுக்க விரும்புறோம்னா, இத்தனை பேர் என்னென்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறாங்கிற அந்த ரெக்கார்டும் அரசாங்கத்துக்கிட்ட போகும். ஸோ அது மூலியமா என்ன நடக்கும், அவங்க அடுத்த திட்டங்கள் எல்லாம் போடையில என்னென்ன தொழில்கள், உதாரணத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது உற்பத்தி துறை சார்ந்ததோ சேவை துறை சார்ந்ததோ ஏதாவது ஒரு துறை சார்ந்ததை பதிவு பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இந்த மாவட்டத்துல இந்த ஸ்டேட்ல இத்தனை மக்கள் வந்து இந்த தொழிலை செய்யறாங்க. ஸோ அப்போ இந்த மாவட்டத்துல இந்த இடத்துல ஒரு தொழிற்சாலையோ அல்லது ஏதாவது இங்க ஒரு திட்டங்களையோ கொண்டு வந்தா அந்த மக்கள் எல்லாம் பயன்பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் இந்த டேட்டா உதவும். ஸோ தற்போதைய சூழ்நிலைக்கு இது உங்களுக்கு உதவாததா இருந்தாலும், எனக்கு ஏற்கனவே கடனெல்லாம் தேவையில்லை, நான் நல்லா தான் தொழிலை ரன் பண்ணிட்டு இருக்கிறேங்கிறவங்களும் இன்னும் பதிவு பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதை பதிவு பண்ணி வச்சுக்கங்க. அப்படி பதிவு பண்ணினீங்கன்னா தான் நம்மளுடைய தகவல்கள் போதிய அளவு அரசாங்கத்துக்கு போகும். அதை வைத்து அரசாங்கங்கள் பல திட்டங்கள் இந்த மாதிரி இப்போ எப்படி நிறைய சிறு குறு தொழில்கள் செய்யறதுக்கான ஆட்கள் இருக்காங்க. ஸோ அவங்க மூலதன தேவைக்காக ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க, அதிக கடனில் வாங்கி பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்கிற சூழ்நிலையில எப்படி இந்த கடன் அட்டை தரலான்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்களோ, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா PM Vishwakarma, இன்னும் நிறைய திட்டங்கள் வந்தது இல்லைங்களா? அந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு டேட்டா வேணும். அதற்காகவும் பதிவு செய்து வைத்துக்கணும். ஸோ இதை அடுத்து பொதுமக்கள் யாராவது பார்க்கல இந்த கேட்டகிரியில் இல்லாதவங்க, நான் ஒரு ஜாபுக்கு போயிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த தகவலை மறக்காம உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய நண்பர்களோட பகிர்ந்து கொண்டு, பகிர்றதோட மட்டும் இல்லாம இந்த மாதிரி சர்டிஃபிகேட் நீங்க வாங்கியிருக்கீங்களா, இல்லை வாங்கலைன்னா இனிமேலாவது வாங்கி வச்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லிருங்க. ஏன்னா அவங்க பிஸியா லைஃப் ஸ்டைலில் ஓடிட்டு இருப்பாங்க, தொழில் செய்யறவங்க அதிக நேரம் இந்த மாதிரி இணையதளங்கள்லையும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா காலத்தை கழிக்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது. ஸோ அப்படி இருக்கிற தருணத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்து அவங்களுக்கு சொல்லிருங்க. புதிதாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியிலும் இதை கொண்டுட்டு போங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு முடிந்தவரை நம்மளுடைய ஜெம்சியின் குடும்ப உறவுகளாக இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னா, இந்த மாதிரி விழிப்புணர்வை ஏற்படுத்தி நிறைய என்டர்பிரனர், ஸோ சுய தொழில் செய்வோர், தொழில் முனைவோரை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த தருணத்துல இதை உங்க முன்னாடி வைக்கிறது மூலம் நீங்களும் 4 தொழில் முனைவோரை உருவாக்குவோம். நல்லா புரிஞ்சுக்குங்க. லட்ச லட்சமா பணம் கிடைக்குதுன்னு மல்டிநேஷனல் கம்பெனிக்கு கீழே வேலைக்கு போறதை காட்டிலும், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடைய சொந்த வாழ்க்கையிலையும் நான் கடைபிடிச்சிட்டு இருக்கிறது, நம்ம நாள் முடிந்த அளவுக்கு நம்ம ஒரு சுய தொழிலை செய்து இந்த நாட்டுடைய ஜிடிபின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதுல பங்கேற்றுக்கிட்டு நம்மளுடைய உற்பத்தியையோ அல்லது சேவை துறையையோ அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போக உதவணும். ஸோ முடிந்தவரை வேலைக்கு போறது அப்படிங்கிறது ஒரு சேஃப் ஜோனுக்குள்ள இருக்கிறதுங்கிறத மட்டும் நினைக்காம தொழிலும் செய்யலாம். இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா முழு நேரமா கூட தொழில் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி சான்றிதழ்களை வச்சுட்டு பகுதி நேரமாக தொழில் செய்து கொண்டு முதல்ல அந்த தொழில நல்லா வந்து நம்ம டெவலப் ஆனதுக்கு அப்புறம் அந்த வேலையை விட்டுட்டு கூட வெளியே வரலாம். ஸோ அது தொடர்பானதெல்லாம் என்னென்னு ஏற்கனவே வழங்கி இருக்கிறேன், இன்னும் நிறைய வழங்க இருக்கிறேன். இப்போதைய இந்த பதிவுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, இந்த திட்டத்தை தயவு செய்து பயன்படுத்துங்கள். கிட்டத்தட்ட 30,000 கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கப்படுவதாக தகவல் வந்திருக்கு. 1 கோடி 2 கோடி அல்ல. இந்தியா முழுவதும், பாரதம் முழுவதும், ஒன்றியம் முழுவதும் எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ எடுத்துக்கங்க. எனக்கு தேவை எல்லா மக்களும் பலன் பெறணும். எனக்கு எந்த பாகுபாடும் கிடையாது, நம்ம எந்த கட்சி சார்பும் கிடையாது. மத்திய மாநில அரசுகளுடைய சார்பு இல்லாம எந்த அரசு, இப்ப இருக்கிற அரசு இல்லாம எந்த அரசுகள் அங்க வந்து உட்கார்ந்தாலும் இது போல திட்டங்கள் வந்தா மக்கள் பலன் பெறறதுக்கு நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்மளை பின்பற்றக்கூடியவங்களுக்கு தெரியும், கடந்த 8 வருடங்களாக அப்படிதான் பயணிச்சோம், இன்னும் அப்படிதான் பயணிப்போம். யாருடைய தூண்டுதல்லையோ இல்லை யாருக்கு சப்போர்ட் பண்றதுக்காகவெல்லாம் நம்ம காணொலி போட போறதில்லை. அது வியூஸ் போனாலோ போகாட்டியோ உங்களுக்கே தெரியும். அது குடும்ப உறவுகளுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. புதியவர்கள் கொஞ்சம் இந்த விஷயத்தை கருத்துல கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் இந்த மாதிரி பல திட்டங்கள் இன்னும் என்னென்னமெல்லாம் வருது, இருக்குது. அது தொடர்பானது உங்க முன்னாடி வைக்கிறேன். குடும்ப உறவுகள் ஏற்கனவே வழங்கிய இந்த மாதிரி திட்டங்கள் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் மறக்காம இந்த மாதிரி கேள்விகளை கேளுங்க. உங்களுக்காக அடுத்தடுத்த காணொலிகள் ஷார்ட்ஸ் வடிவில் சொல்ல வேண்டியதை ஷார்ட்ஸ் வடிவிலும், முழு நீள வடிவில் சொல்ல வேண்டியதை முழு நீள வடிவிலும், பதிவுகள் வடிவில் சொல்ல வேண்டியதை கம்யூனிட்டி போஸ்ட் வடிவிலும், நம்மளுடைய எல்லா சமூக ஊடகங்களிலும் YouTube, Facebook, Instagram, ShareChat, emoji, Threads அப்படிங்கிற எல்லாத்துலேயும் உங்களுக்காக வச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து யார் யார் எங்கெங்க பயணிக்கிறீங்களோ அங்கங்க இருந்தே பார்த்து பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தொடர்ந்து வர உங்களது ஆதரவு தேவை. இது நாள் வரை ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிற குடும்ப உறவுகள் தொடர்ந்து ஆதரவு அள்ளி கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் Guru, ஜெம்சி நெட்வொர்க்ஸ் வழங்கக்கூடிய அறிய வேண்டிய அவசிய அண்மை செய்திகளுக்காக. நன்றி, வணக்கம் மக்களே.